ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டாலையும் யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்கிற மசாலா முறுக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை என்னோடய வெர்ஷனில் இன்னொரு மெத்தட்லேயும் நான் செஞ்சுருக்கேன். ரெண்டு மெத்தடையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் 7லேருந்து 8 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிக்கோங்க. அரை மூடி போதும். நீங்கள் வினிகர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாம் அரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி நான் தேங்காய் பால் முறுக்கு சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் காரம் இருக்காது. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்க்கும் பொழுது அந்த புளிப்பு, காரம், ஸ்வீட்னஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் காரமாக இருக்கிற சின்ன முறுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு கையால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா கிறிஸ்பாக செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சவுண்டை பாருங்கள், கேட்குதுங்களா? இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் இதை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து எடுத்த முறுக்கை என்னோடய வெர்ஷனில் ஒரு சின்ன மெத்தடில் மாற்றிருக்கேன். அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது எப்படி செய்கிறதுனா, இப்போ இந்த கலந்து விட்டதை நல்லா உடச்சி விடுங்க. கையால் உடச்சி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லாட்டை, அதாவது வறுத்த நிலக்கடலை இருந்ததுன்னா அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக 10 முறுக்கு இருந்தது, சின்ன முறுக்கு. ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆக்சுவலாக சேலம் சைடில் நொறுக்கல்ஸுன்னு ஒன்று செய்வாங்க. அதனுடைய வீடியோ கூட நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டான இந்த மசாலா முறுக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you. Bye bye.